First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தி போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம் வடக்கேயும் வந்து பயங்கரமாக தீப்பற்றி எரிய போகிறது அப்படின்ற, அதாவது ஹிந்தி பேசும் மாநிலங்களாக பீகாராக இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசம் இருந்தாலும் சரி, மத்திய பிரதேச போன்ற ஹிந்தி அதிகமாக பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறதுன்றது வேறு. ஆனால் ஒரிசா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்லாம் மராத்தி மொழி அழிஞ்சு போய் தான் ஹிந்தி அங்கே இருக்குது. அதே மாதிரி ராஜஸ்தானி அழிஞ்சே போச்சு, கொஞ்சம் பேர் தான் பேச்சு வழக்கில் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரியா வந்து என்ன என்ன நிலமையில இருக்குன்னே தெரில. இப்படி ஹிந்தியை புகுத்தி வந்து டோட்டலாக அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிகளை பூராமே அழிச்சிட்டாங்க. அது காங்கிரஸ்காரன் காலத்துலேருந்து லைட் லைட்டாக இருந்தது. இன்றைக்கி பிஜேபி காலத்தில் திட்டமிட்டு அழித்து எல்லாத்தையும் காலி பண்ணணும்னு குஜராத்காரங்க முடிவு பண்ணிருக்காங்க. எப்படின்னா, அவனுங்க வந்து ஏதோ ஒரு குத்து மதிப்பாக இந்தியை படிச்சிட்டானுங்க குஜ குஜராத்தில். படித்தோடனே என்ன பண்ணுறான்னா, வ வடக்கே இருக்கிறவன் வடக்கை மட்டும், அப்போ அவன் வந்து அஞ்சு மாநிலத்துக்கு போனால் அவனுக்கு பிரச்சனை இல்லை. என்னென்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், அப்போ டெல்லி, ஏன்னா ராஜஸ்தான் போனாலும் இவர்களுக்கு ஹிந்தி பெல்ட்டில் கற்றுக்கிட்டான், ஹிந்தி கற்றுக்கிட்டான். இப்போ அந்த அஞ்சு மாநிலத்தில் தொழில் பண்ணி தான் இவ்வளோ நாள் ஓடிட்டு இருந்தான். இப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டை, சாரி குறிப்பாக தென்னாட்டை ஆட்டையை போடணுன்றது தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு திட்டம். அதில் என்னென்னா, அவனால் தமிழ் படிக்க முடியாது, இங்கிலீஷும் படிக்க முடியாதனால என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஹிந்தியை வந்து அவனுக்கு தெரியும், ஏற்கனவே ஹிந்தி தெரியும், ஒரு ஆறு மாநிலத்தில் தெரியுன்றதுனால நம்மளை புகுத்தி தென் மாநிலத்தில் உள்ளவனை வந்து மண்டையை கழுவி நீ ஹிந்தி படிச்சு, ஹிந்தி படித்தாதான் வாழ்க்கைன்னு சொல்லி நம்ம ஹிந்தி படிச்சிட்டோம்னா அவன் ஈஸியாக, அவனுக்கு தெரிஞ்சது ஹிந்தி மட்டும்தான், நமக்கு ஏற்கனவே தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும். அந்த தக்குரிங்க இதெல்லாம் படிக்க முடியாமல் என்ன பண்ணுறான்னா, ஹிந்தியை மட்டும் அவனுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வச்சு நமக்கு ஹிந்தியை கற்றுக் கொடுத்துட்டு நம்மளை ஆட்டையை போடணுன்றது தான் அவனுடைய மிகப்பெரிய திட்டம். ஸோ இதில் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், நிறைய உதாரணம் சொல்கிறேன். ஹிந்தினால நம்ம எப்படி நாசமாக போயிடுவோம், இந்த ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றதுனால நம்ம எப்படி நம்ம தமிழ்நாடு முன்னேறி இருக்குது, வளர்ந்துருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்க, இல்லை பேங்கிங்கில் இருக்கிறவங்க, இல்லை வேறு சில பேர்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து எவனோ ஹிந்திக்காரன் நம்மகிட்ட பேசுகிறான், இப்போயே ஹிந்தி தெரியல, ஹிந்தி தெரியாத வைடானா வச்சுருவான். ஆனால் இவர்கள் இதை இம்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவான்னா, நமக்கு வேலை வாய்ப்பும் போயிடும். இப்போ வந்து தமிழ் தெரிஞ்சவன், கன்னடம் தெரிஞ்சவன், மலையாளம் தெரிஞ்சவன், தெலுங்கு தெரிஞ்சவன்லாம் கால் சென்டரில் இருந்து கொண்டு அந்தந்த நிறுவனங்கள் எல்லா லாங்குவேஜ் தெரிஞ்சவனே, இப்போ ரிலையன்ஸாக இருந்தாலும் சரி, கால் சென்டர் வச்சுருக்கவன் பூராமே, இப்போ ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி, வேறு என்ன கம்பெனியில் கால் சென்டராக இருந்தாலும், பேங்கிங்காக இருந்தாலும் சரி, அவன் என்ன பண்ணுவான்னா அந்தந்த மொழி தெரிந்தவர்களை வைத்துக்கொண்டு வேலைக்கு சேர்த்து அங்கேருந்து கால் பண்ணுவான். இல்லைன்னா கால் சென்டர்கள் பெங்களூரில் இருக்கும், இல்லை சென்னையில் இருக்கும். ஸோ இப்போ ஹிந்தி மட்டும் அப்படின்னா என்ன பண்ணுவான்னா, வடக்கனை மட்டும் வேலைக்கு போட்டால் அங்கேயே முடிச்சிருவான் ஆட்டையை. நீங்கள் யாருன்னே பார்க்கவும் முடியாது. உங்களுக்கு பேங்கிங் கால் ஃபுல்லாகவே எங்கேயா எங்கேயாவது மும்பையிலேருந்து வரும், உத்தரப்பிரதேசிலேருந்து வரும், நொய்டாலேருந்து வரும், டெல்லியிலேருந்து வரும்.
ஹிந்தியில் மட்டும்தான் பேசுவான். ஹிந்தியில் தெரிஞ்ச தெரிய தெரியலன்னா உங்களை உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஸோ இப்படி ஹிந்தி அவனுக்கு தெரியுன்றதுனால அவன் வந்து நம்மளையும் ஹிந்தி படிக்க சொல்லி தென் மாநிலங்களில் ஹிந்தியை புகுத்தி ஹிந்தி படிக்க சொல்லி அவன் ஒரு லாங்குவேஜ் மட்டும் கற்றுக்கிட்டு நம்மளை ஆட்டையை போட்டு நம்மளை அழிச்சிட்டு அவன் முன்னேறுவான். இதுதான் வந்து மகாராஷ்டிராவில் நடந்தது. இப்போ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மராத்தியர்கள் நீண்ட இடைவேளைக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணதுனால தான் இன்றைக்கி ஏதோ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். மராத்திகள் இப்போது தான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மொழியே அழிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே வந்து மராத்திகளோட தலைநகரம். ஆனால் அங்கே மராத்தி இல்லை. இப்போ பாம்பேயில் என்ன திரைப்படம் திரைப்படத்தை எடுத்துங்க, என்ன படம் இருக்குது? ஹிந்தி படம்னா பாம்பே அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்போ மராத்தியில் படமே இல்லை, மராத்தி மொழி அழிச்சிட்டாங்க, மராத்தி சினிமா அழிச்சிட்டாங்க, மராத்தியில் உள்ள எல்லா கலை இலக்கியங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் இந்தியா மாறிடுச்சு. இதில் இவர்கள் லேட்டாக இப்போ தான் அதை புரிஞ்சுக்கிறான். இதை தாண்டி இப்போ இவங்க எப்படி மாட்டுறாங்க அப்படின்னா, அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்குது. ஏற்கனவே ஒரு ஒரு டுபாக்கூர் சொன்ன மாதிரி என்னென்னா, இந்தியை வந்து புகுத்துவோம் நாங்கள், மூன்று மொழிகளில் கட்டாயமாக இந்தியை படிக்க வேண்டும் அப்படின்றத மராத்தியிலையும் கொண்டு வரான். இத்தனைக்கும் மராத்தி மும்பையில் இருக்கிறவன் அறுபது பர்சன்ட் ஹிந்தி தெரிஞ்சவன், அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட்டு ஹிந்தி தெரிந்தவர்கள் தான் மும்பையில் இருக்காங்க. மீதி முப்பது பர்சன்ட் தான் ஹிந்தி தெரியாதவன். இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் கூட இருக்காது, இருபது பர்சன்ட் தான் இருக்கும். சரியா? ஸோ அப்படி இருந்த போதிலும் நம் மொழியை அழித்து விட்டார்கள். இன்னும் நம்ம சந்ததிகளை டோட்டலாக நம்ம மொழியை மறக்கடிச்சு ஹிந்தி பாடத்திட்டத்துலேயும் கொண்டு வந்துட்டான் அப்படின்னா, ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரை படிக்கிற பிள்ளைங்க கட்டாயம் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்துட்டான்னா அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மொழி இன்னும் அழிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போய் பேச்சு வழக்குலையும் இல்லாமல் போயிடும்ன்றது இப்போது தான் அவர்களுக்கு மராத்தியர்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. உத்தவ் தாக்கரேக்கும் பா வந்து இவருக்கும் ராஜ் தாக்கரேக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இரண்டு பேரும் ஜென்ம வைரிகளாக இருந்த உத்தவ் தாக்கரேவும் சரி ராஜ் தாக்கரேவும் சரி இந்த விஷயத்தில் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மராத்திகளை இணைத்து கொண்டு மத்திய அந்த மத்திய அரசையும் சரி ஆளக்கூடிய பால பாரதிய ஆட்டையை போட்ட பாரதிய ஜனதா கட்சி இருக்குல்ல, இவங்க வந்து என்னென்னா எண்பது லட்சம் வாக்காளர்களை சேர்த்துருக்காங்க. இப்போ எம்பி எலெக்ஷன்லேருந்து எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு குறுகிய காலம், ஒரு ஆறு மாதம் மூணு நாலு மாதத்தில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, எண்பது லட்சம் வாக்காளர்கள் எங்கேருந்துடா வந்தா அவங்களுக்கு அப்படின்னு கேட்டு ரா இப்போ வழக்கும் தொடுக்க தொடுக்கப்பட்டிருக்கு. ராகுல் இதை கொண்டு வந்தாப்புல, கொண்டு வந்தாலும் அதை பற்றி எந்த நடவடிக்கை எடுக்கல. எலெக்ஷன் கமிஷன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை இப்படிலாம் இல்லைன்னு வடை சுட்டாலும் ஐந்து வருடத்தில் அங்கு அதிகரித்திருக்கக்கூடிய ஐந்து வருடங்களில் வாக்காளருடைய எண்ணிக்கை என்னென்னா எண்பத்தி ரெண்டு லட்சமோ என்னமோ. ஆனால் அடுத்த ஐந்து மாதங்களில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா எம்பி எலெக்ஷனில் எண்பது லட்சம். எப்படா அப்படின்னு கேள்வி கேட்டால் எவனுமே எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்ல, எல்லாம் உள்ளடி வேலை பார்த்து அவ்வளோ வாக்காளர்களை உள்ளே நுழைத்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை மூன்று டிபார்ட்மெண்ட்டையும் கேப்சர் பண்ணி ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஆனால் மக்கள் எதிராக தானே இருக்காங்க, மக்கள் ஓட்டு போடலையே, நம்ம இவங்க ஓட்டே போடல, எப்படா பிஜேபிக்காரன் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லி மராத்திகள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த இந்தியை பூத்தி அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்க கட்டாயம் ஹிந்தி படிக்கணுன்னே மிகப்பெரிய ஒரு புரட்சி போராட்டம் மாதிரி வெடித்து என்னாச்சுன்னா, சின்ன பின்னம் ஆகிப்போச்சு மகாராஷ்டிராவே. மும்பையெல்லாம் அடித்து இது பண்ணிட்டு வர்ற அஞ்சாம் தேதி மிகப்பெரிய ஊர்வலத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கு, பேரணிக்கு அழைப்பு விடுத்திருக்கு. யாருன்னா இது நவநிர்மாண் சே சேனாவும் சரி, உதய உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவும் சரி. ஸோ இவர்கள் ரெண்டு பேரும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இது வந்து அங்கே அந்த ஆளும் கட்சியான பாஜகவை ஆட்டி படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பல்வேறு அமைப்புகள், மராத்திய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, ஏன்டா ஏற்கனவே எங்கள் மொழி அழிச்சுப்பிட்டீங்க, ஊரை நாசப்படுத்திட்டீங்க பூரா. இதே மாதிரி தான் இப்போ மும்பையில் இருக்க மும்பைக்காருக்கு எந்த வழி, மும்பைக்காருக்கு எந்த இடமே இல்லை, எல்லாம் பீகார்காரன் யூபிக்காரன் வந்து இங்கே எங்களை நாசப்படுத்தினது மட்டும் இல்லாமல் ஹிந்தி மொழியும் புகுத்தி எங்கள் சந்ததியை அழிக்க பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு வர ஜூன் அஞ்சாம் தேதி ஜூலை அஞ்சாம் தேதி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சஞ்சய் ராவத் அப்படின்ற எம்பி, அவர் தான் வந்து செய்தி தொடர்பாளர் இதுக்கு சிவசேனாக்கு, அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பேரணி நடப்ப நடக்க போது இதில் நீண்ட காலமாக அரசியல் ரீதியாக பிரிந்திருந்த அண்ணன் தம்பியான ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரே ஒன்றாக இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட போகிறாங்கன்னொன்னே மக்கள் ஏகப்பட்ட வரவேற்பு. இதில் வந்து பள்ளி மாணவர்களுடைய பெற்றோர்களும் பங்கேற்க வேண்டும் என்ற அழைப்பை விடுத்ததுனால மிகப்பெரிய ஒரு பரபரப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்படின்னா நேற்று அவசர அவசரமாக அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்கிறார். வாபஸ் வாங்கினது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டாயம் கிடையாது, விரும்பி வேணாலும் படிக்கலான்னு. பால் தாக்கரே சரி உத்தவ் தாக்கரே சொல்லிட்டாப்புல, விரும்பி படிக்கிறத விரும்பாமல் படிக்கிற அந்த மொழியே இருக்கக்கூடாது, தூக்கு. ஏன்னா அது எங்களுக்கு தேவையே இல்லை. இங்கிலீஷ் படிக்கட்டும் மராத்தி படிக்கட்டும் போதும், இருமொழி. யார் அண்ணா அறுபது வருஷத்துக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எழுபத்தஞ்சி எழுபது வருஷத்துக்கு முன்பு வைத்த கோஷத்தை, பெரியார் வைத்த கோஷத்தை, ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு தான் மராத்திகள் புரிந்து கொண்டு இந்த கோஷத்தை எழுப்பி இந்தி வேண்டாம் போடான்னு சொல்லி இந்தியே வேணாம் தூக்கிட்டு ஓடு, எங்கள் பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு இந்தி வந்து நீ புகுத்தாத, நீ கொண்டு வராத, கொண்டு ஓடு, வேணுங்கிறவன் படிச்சுக்குவான், இல்லை பேசி பழகிக்குவான், நீ உள்ளேயே வராதன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துருக்காங்க. இதனால் பிஜேபி அரண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, முதல் முறையாக அவன் போட்ட சட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்கான். இது வரலாற்றில் முதல் முறை. ஏன்னா செஞ்சிட்டேன்னா அப்படி தான்டா செய்வோம் அப்படின்வாங்க. ஏற்கனவே மோடிஜி மத்திய அரசு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் சட்டத்தை அடித்த அடியில் வண்ண போராட்டத்தில் உயிர் பயத்தை காட்டிட்டுண்டா பரமான்ற மாதிரி பிரிட்ஜில் வச்சு மடக்கின சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு பிறகு என்னாச்சுன்னா சட்டம் வாபஸ் வாங்கப்பட்டுச்சு. ஏன்னா மத்திய அரசால். அதே மாதிரி மாநில அரசு முதல் முறையாக இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்கிறது. அதாவது எதனா ஹிந்தி இனி கட்டாய பாடமும் இல்லை, தேர்வு செய்து படிக்கக்கூடிய பாடமும் இல்லைன்னு. யார் எழுபது பெர்சன்ட்டுக்கு மேலே ஹிந்தி பேசக்கூடிய மக்களை கொண்ட மும்பையை தலைநகரமாக கொண்ட மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்மளாம் உள்ளே விடலாமா? விட்டோம்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? நம்மளை அழிச்சிருவான் அவன். ஹிந்தி மட்டுமே தெரிந்து கொண்டு நம்மளை ஆட்டையை போடுறதுக்கு, சவுத் இந்தியன்ஸ் ஆட்டையை போடுறதுக்காக உள்ளே வரான். அதற்கு கைக்கூலிகளையும் எச்சக்கலை பிச்சைக்காரர்களையும் காசை கொடுத்து, ஏன்னா அவர்களுக்கு சாதகமாக பேச வச்சு, ஏன்னா பணம் கொடுத்து பதவி கொடுத்தா போதும்ல, இந்த ஜாதிக்காரன் எவன் வேணாலும் எதை வேணாலும் பேசுவான்ற மாதிரி இங்கே உள்ள கைக்கூலிகளை, தமிழர்களை காட்டி கொடுக்கக்கூடிய கைக்கூலிகளை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு பதவிகளை கொடுத்து விட்டு சில இப்போ நாதாரிகளை வைத்துக்கொண்டு ஹிந்தி வேணும் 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 வேணும்னு சொல்லி தமிழர்களை அழிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையில் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். தமிழக மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். மராத்திகள் ஐம்பது வருடம், அறுபது வருடம், எழுபது வருடம் கழித்து திருந்தி மாறி நம்ம ஐம்பது எழுபது வருடம் முன்பு நடந்த போராட்டத்தை இன்று கையில் எடுத்து அவர்களை ஓட ஓட விரட்டி இருக்கிறார்கள், சட்டத்தை வாபஸ் வாங்க வைத்திருக்கிறார்கள் என்கிற போது அந் நாம் நாம் வந்து இவர்களை அடியோட, இந்த கைக்கூலிகளை அடியோடு அடித்து துரத்த வேண்டும் என்பதில் இந்த அரசியல் அரசியலை சொல்கிறேன். அடி அடித்து துரத்தோம்னா ஃபிசிக்கலாக இல்லை, அரசியலில் இவர்களை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இல்லை என்றால் இந்த தமிழினமும் காலியாயிரும் அப்படின்றத நம்ம மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.